First thyroid அப்படிங்கிறதுனா என்ன டாக்டர்? அது ஏன் பாடியில இவ்வளவு பெரிய மாற்றங்களை வந்து அவ்வளவு ரேப்பிடா கொண்டு வருது?
ஸோ thyroid ஹார்மோன் வந்து எப்பவுமே நல்லது பண்ணக்கூடிய ஹார்மோன் தான். எப்போ நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
தைராய்டு லைக் அது சுரப்பி அப்படின்னும் போது அது ஆல்ரெடி எல்லார் உடம்புலயும் அது இருக்குல்ல. என்ன மாதிரி அது ரோல் பிளே பண்ணுது என் பாடியோட ஸ்டெபிலிட்டிக்கு?
டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்றதாகட்டும், குடல் அசைவுகள், பெண்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஃபங்க்ஷன் பல வகையான இதுக்கு வந்து யூஸ் ஆகுது. வெயிட் அதிகமா இருக்கும், பசி கம்மியா தான் இருக்கும், ஆனா வெயிட் கண்டினியூஸா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கலாம், இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கலாம், இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம் சொல்லக்கூடிய தைராய்டு ஹார்மோன் குறைவா சுரக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள்.
இப்போ இந்த மாதிரி கட்டிகள் வர்றது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து தைராய்டுல எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் டாக்டர்? ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜா?
இதை யாருக்கு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூபர்ட்டி டைம்ல, பிரெக்னன்சி டைம்ல இருக்கிறவங்களுக்கு ஹார்மோன் நீட் அதிகமா இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கிளாண்ட் கொஞ்சம் பெருசாகி இன்க்ரீஸ் ரெக்குயர்மெண்ட் வந்து மேட்ச் பண்ணும். சிலருக்கு வந்து ஒரு முடிச்சு மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன முடிச்சு இருக்கலாம், நிறைய முடிச்சு முடிச்சா மல்டி நாடுலர் கைட்டர்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாவே கட்டியெல்லாம் சிலர் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம சாதாரண கட்டியா இல்ல கேன்சர் கட்டியா அப்படின்றத பொறுத்து அதனோட சிவியாரிட்டி மாறுபடும். தைராய்டுல வர்றது ஒரு பெரும்பாலும் சாதா கட்டியா இருக்கும், சில பர்சன்டேஜ் வந்து கேன்சர் கட்டியா இருக்கும். மூச்சு குழாய், அதுக்கடுத்து உணவு குழாய் அதுக்கு பின்னாடி இருக்கும், அதுக்கு பின்னாடி ரத்த குழாயிலாம் இருக்கு, நுரையீரல். ஸோ இந்த மாதிரி ஒரு உறுப்புல இருந்து மற்ற உறுப்புக்கு போறது வந்து கேன்சரோட தன்மை.
இது ஆல்ரெடி அசிங்கமா இருக்குன்னா ஆபரேஷன் முடிஞ்சா மறுபடியும் என்னுடைய உடல் அந்த மாதிரி ஒரு லுக்ல தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து மக்களுக்கு இருக்காதா?
கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு ஸ்கார்லெஸ்ஸாக சர்ஜரி பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மடிப்புலேயே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ண மூலமா ஸ்கார் பெருசா தெரியாது. அந்த ஸ்காரே எனக்கு வேணாம் அப்படின்னா நம்ம வந்து லேப்ரோஸ்கோப் வழியா ஆப்ரேட் பண்ண முடியும்.
தைராய்டு ஆபரேஷன் பண்ணா அவ்வளவுதான், பேசவே முடியாது, குரலே போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. Is it true?
ஐயோ ஆப்ரேஷன் பண்ணா குரல் போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவங்க பேசுறப்போ அவங்க முகத்துல இருக்க சந்தோஷம் வந்து அது சொல்லவே முடியாது, அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம். தைராய்டு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இந்த puberty, pregnancy time, middle age womens தான் வந்து ரொம்ப காமனா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட தைராய்டு ஹார்மோன் ரெக்குயர்மெண்ட் வந்து அதிகமா இருக்கும்.
நான் என்ன பண்ணேன், நான் ஹெல்த்தியா இருக்கேன், வேலைக்கு போறேன் வரேன், நார்மலா தான் சாப்பிட்றேன், பெருசா ஜங்க்கும் எடுத்துக்கிறது இல்லை, எனக்கு ஏன் தைராய்டு வருது?
ஃபீவர் வருது, ஒரு வைரல் டிசீஸ் வரப்ப என்ன ஆகும்னா ஒரு ஆட்டோமியூன் கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் அக்ரவேட் ஆகும். நம்மளோட ஆன்டிபாடி வந்து நம்மளோட செல்லையே வந்து டேமேஜ் பண்றது. இப்போ வர்ற சால்ட் எல்லாமே அயோடைஸ் சால்ட் இல்லை அயோடின் இல்லாத சால்ட்னு சொல்லி நம்ம ரா சால்ட்டா போய் யூஸ் பண்றோம் அப்படின்னா வரலாம். முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி ஒரு தைராய்டு பிரச்சனையும் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபீமேலுக்கு வர ஒரு 4 பேருக்கான ஒரு முடிச்சோட வர்றாங்க, ஜென்ஸ்ல 4 பேர் முடிச்சோட தைராய்டு முடிச்சோட வர்றாங்க. ஜென்ஸ்ல கேன்சர் இருக்கிறதுக்கான ரிஸ்க் அதிகம் கம்பேர்ட் டு லேடிஸ்.
தைராய்டு இந்த வார்த்தை பல பேரோட வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். உடல் ரீதியான மாற்றங்கள், வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படின்ட்டு பல மன உளைச்சல்களையும் ஏற்படுத்தியிருக்கலாம் இந்த தைராய்டு அப்படிங்கிற வார்த்தை. இதை நான் சொல்லும் போதே கூட உங்களுக்கு உங்களுடைய பர்சனலான விஷயங்கள் நிறைய மனசுக்குள்ள ஓடுறது அப்படின்னு தெரியும். இந்த தைராய்டுனா என்ன, இது நம்மளோட வாழ்க்கையில என்ன மாதிரியான ரோலை ப்ளே பண்ணுது, நம்ம உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா அதுல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கான ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும் அப்படிங்கிறது தான் இந்த இன்டர்வியூவோட நோக்கமே. இன்னைக்கு நம்ம கூட doctor S Rajkumar, surgical oncologist, Kauvery மருத்துவமனை, சேலம் இருக்காரு. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த தைராய்டு நான் சொன்ன மாதிரியே பல பேரோட லைஃப்ல உடல் ரீதியாகவும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையிலும் சரி ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லலாம்.
உண்மதான்.
இருக்கிற வரைக்கும் தெரியல, வந்துருச்சு அப்படின்னா அதை பத்தி மட்டும் தான் யோசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தைராய்டு அப்படிங்கிறதுனா என்ன டாக்டர்? அது ஏன் பாடியில இவ்வளவு பெரிய மாற்றங்களை வந்து அவ்வளவு ரேப்பிடா கொண்டு வருது?
தைராய்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம கழுத்துல இருக்கக்கூடிய ஒரு நாளமில்லா சுரப்பி. அதிலிருந்து சில முக்கியமான ஹார்மோன் வந்து சுரக்கும். அது வந்து உடல்ல இருக்கிற ஒரு முக்கியமான, அதாவது பல வகையான வளர்ச்சிதை மாற்றத்துக்கு வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால தான் வந்து ஒரு முக்கியமான சுரப்பியா வந்து நம்ம அத கருதுறோம்.
தைராய்டு லைக் அது சுரப்பி அப்படின்னும் போது அது பாடிக்கு எந்த விதத்துல வந்து ஆல்ரெடி எல்லார் உடம்புலயும் அது இருக்குல்ல, ஓரளவுக்கு இருக்கு. என்ன மாதிரி அது ரோல் ப்ளே பண்ணுது என் பாடியோட ஸ்டெபிலிட்டிக்கு?
இப்ப உங்க உடம்புல ஒரு டெம்பரேச்சர் மெயின்டெயின் பண்றதாகட்டும், உங்க உடம்புல வந்து ஒரு வெயிட் மெயின்டெயின் பண்றதாகட்டும், அடுத்து உங்க குடல் அசைவுகள், அதாவது ஒரு பவல் மொட்டிலிட்டி மெயின்டெயின் பண்றதாகட்டும், இந்த மாரி பல வகையான இதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இன்னும் குறிப்பா சொல்லப்போனா பெண்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஃபங்ஷனுக்காகட்டும். ஸோ இந்த மாரி பல வகையான அடிப்படை செயல்பாட்டுக்கு வந்து நமக்கு தைராய்டு ஹார்மோன் வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஃபங்ஷன் வகிக்கிறது.
ஓகே. இப்படி இவ்வளவு நல்ல விஷயம் பண்ற தைராய்டு வந்து ஏன் டாக்டர் ஏதாவது நம்ம உடம்புல வந்து பிரச்சனையை உருவாக்குற ஜோனுக்குள்ள போகுது? என்ன மாதிரியான பிரச்சனைகள் அந்த தைராய்டு அந்த கிளாண்டுக்குள்ள வருது?
ஸோ தைராய்டு ஹார்மோன் வந்து எப்பவுமே நல்லது பண்ணக்கூடிய ஹார்மோன் தான். எப்போ நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தைராய்டு ஹார்மோன் வந்து அளவு கம்மியா சுரக்கும் பொழுதோ, அல்லது அளவு அதிகப்படியா சுரக்கும் பொழுதோ வந்து நமக்கு பிரச்சனை ஏற்படுது. குறைவா சுரக்குது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வெயிட் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே என்ன சொல்லுவாங்க? ஸோ உங்களுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கா? செக் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஸோ அவங்களுக்கு செக் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க உடம்புல தைராய்டு ஹார்மோன் குறைவா இருக்கும். ஸோ இத வந்து நம்ம ஒரு டேப்லெட் மூலமா வந்து நம்மளால சரி பண்ண முடியும். இவங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் அதிகமா இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பசி கம்மியா தான் இருக்கும். ஆனா வெயிட் கன்டினியூஸா இன்கிரீஸ் ஆயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கலாம். இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கலாம். ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்ல இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் வரலாம். சிலருக்கு நிறைய ஹேர் ஃபால் இருக்கும். ரொம்ப டயர்டா இருக்கும். தூக்கம் வர மாரி இருக்கும். சோர்வாவே இருக்க மாரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, தைராய்டு ஹார்மோன் ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லக்கூடிய தைராய்டு ஹார்மோன் குறைவா சுரக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள்.
இப்போ நீங்க சொன்ன இது எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவாங்க டாக்டர், ஊட்டச்சத்து கம்மியா இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாரும் அந்த தைராய்டு தான் குறையுது அப்படிங்கிறத செல்ஃபா நான் யோசிக்கவே மாட்டேன். எனக்கு தூக்கம் வருது, டயர்டா இருக்கு, உடம்புல வெயிட் போடுது அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒண்ணு அதிகமா நீ சாப்பிடுற, இல்லைன்னா சரியா ரெஸ்ட் எடுக்க மாட்டே, தூங்க மாட்ற, ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம லைஃப் ஸ்டைல தான் மாடிஃபை பண்றோம். அப்ப இது எல்லாத்தையுமே தாண்டி இது தைராய்டு தான் பிரச்சனை, அதுக்கான சரியான டாக்டரை நான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் செல்ஃபா எனக்கு எப்ப ரியலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ உங்களுக்கு பசி வந்து ரொம்ப குறைவா இருக்கு. நீங்க கம்மியா தான் சாப்பிடுறீங்க. அதே சமயம் உங்களுக்கு வெயிட் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னா, நீங்க கண்டிப்பா தைராய்டு டாக்டர் பார்க்கிறது நல்லது.
ஓகே.
ஸோ அது வந்து என்னோட வேற எந்த மாடிஃபிகேஷன் லைக் எனக்கு ஜெனட்டிக்கலாவோ இருக்கிறத தாண்டி ரேப்பிடா அன்யூஷுவலா வெயிட் அதிகமாகுது அப்படின்னும் பொழுது அது தைராய்டுக்கு ரிலேட்டட்.
ஆமாங்க. கண்டிப்பா.
இப்போ இது பெண்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸை உடைக்கிற ஒரு ஜோன் தான் டாக்டர். லைக் நார்மலா என்ன மாதிரி இருக்கிறவங்க திடீர்னு வந்து ஒரு 3-4 சைஸ் வந்து ஒரு 6 மந்த்ல பெருசாகுது அப்படின்னும் பொழுது அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பிரேக் ஆகுது. இப்போ நான் போய் டாக்டரை அட்ரஸ் பண்றேன், தைராய்டுக்கான மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன்னா அகைன் என்னோட வெயிட் குறையுமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
கண்டிப்பா. ஸோ உங்க வெயிட் வந்து ஹைப்போதைராய்டிசம்னால தான் இன்கிரீஸ் ஆயிருக்கு. ஹார்மோன் பத்தாதனால தான் உங்க வெயிட் அதிகமாயிருக்கு அப்படின்னா, தைராய்டு டேப்லெட் எடுக்க எடுக்க உங்களுக்கு ஒரு 6 வீக்ஸ் டூ ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ள வந்து உங்க வெயிட் வந்து ஆல்மோஸ்ட் நார்மல் ஆகுறதுக்கு நெறைய சான்சஸ் இருக்கு.
இப்போ இந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது டிக்ரீஸ் ஆகுறது அப்படிங்கிறது வந்து இந்த டேப்லெட்ஸ்னால மட்டுமா, இல்லை நான் அகைன் என்னுடைய எக்ஸசைஸ் ரொட்டீன்ஸ் அப்படிங்கிற என்னோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்க்கும் இந்த தைராய்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
நீங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்றீங்க அப்படின்னா, உங்களோட வெயிட் லாஸ் வந்து ரொம்ப குயிக்கா இருக்கும்.
ம்.
பட் மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, உங்க உடம்புல தைராய்டு ஹார்மோன் குறைவா இருந்திருக்கு. உங்களோட அடிப்படை வளர்சிதை மாற்றம் எல்லாமே ஸ்லோவா இருக்கு. நீங்க சாப்பிடுறது எல்லாமே எனர்ஜியா ஒரு வேஸ்ட் ஃபேட்டாவோ இந்த மாரி உங்களுக்கு டெபாசிட் ஆகுறப்போ, நீங்க வந்து ஹார்மோன் ரீப்ளேஸ் பண்ண போறீங்க. ஸோ தைராக்ஸின் ஹார்மோன் உடம்புல நார்மலைஸ் ஆகுறப்போ, பழையபடி எல்லாமே நார்மல் ஆயிடும். ஸோ அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ உங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே சுறுசுறுப்பாயிடுவீங்க. அந்த சோர்வா இருக்கிறது, டயர்டா இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நார்மல் ஆயிடும்.
ஸோ அப்போ நீங்கள் சொல்றது இப்போ இதுதான் தைராய்டு லெவல்னு வைங்க டாக்டர். ஒன்று டவுன் போகும் இல்லை அப் போகும், கரெக்டுங்களா?
ஆமா. ஆமாங்க.
அதாவது கம்மியாகும் இல்லை அதிகமாகும். இப்போ கம்மியாக இருக்கிற ஒருத்தர் வந்து அதை ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்காக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாருன்னு வைங்களேன், அது ஸ்டெபிலிட்டிக்கு வராமல் அதிகமாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்கா மறுபடியும்?
ஸோ இதுக்காக வந்து என்ன பண்ணுவோம், அதிகமா போறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு டேப்லெட் குடுத்த உடனே ஒரு 3 மந்த்ஸ்ல வந்து நாங்க ரிப்பீட் பிளட் டெஸ்ட் கேட்போம். ஸோ அதுல வந்து நார்மல் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிட்டு டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ சப்போஸ் நம்ம குடுக்குற டோஸ் பத்தல அப்படின்னா, நாங்க வந்து திருப்பி டோஸ் இன்கிரீஸ் பண்ணுவோம். சப்போஸ் டோஸ் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா, டோஸ் ரெடியூஸ் பண்ற மாரி இருக்கும். லைக் இப்போ நம்ம டயபெட்டிஸ்க்கு எப்படி டேப்லெட் எடுத்துட்டு டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமோ, அதே மாரி தைராய்டுக்கும் நம்ம வந்து டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓவர் the period இப்போ ஒரு 1 இயர்லாம் ஆயிடுச்சுன்னா, ஒரு டோஸ் ஃபிக்ஸட் டோஸ் அவங்களுக்கு ஃபார்ம் பண்ணிட்டோம்னா, சேம் டோஸ் அவங்க கன்டின்யூ பண்ணிக்கலாம்.
இப்போ தைராய்டுனால உடல் எடை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு அதோட ரெஃப்ளெக்ஷன் சொல்லலாமா? லைக் அதனுடைய ஒரு ஒன் ஆஃப் the விளைவு அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி கட்டிகள் வர்றது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து தைராய்டுல எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் டாக்டர்? ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜா?
இல்லைங்க. இப்போ வந்து ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்றதே வந்து நம்ம வந்து ட்ரீட் பண்ணவே இல்ல அப்படின்னா, நார்மலாவே நம்ம பாடியில வந்து தைராய்டு கிளாண்ட் வந்து கொஞ்சம் ஹைப்பர்ட்ரோபின்னு சொல்லுவோம்.
ம்.
கொஞ்சம் சைஸ் இன்க்ரீஸ் ஆகி நம்ம நார்மலாக மேட்ச் பண்ண பார்க்கும். ஸோ கிளாண்டோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகி, ஸோ எக்ஸசிவா அதாவது நார்மல் நியர் நார்மல் ஹார்மோன் செக்ரீஷனை ட்ரை பண்ணும்.
ம்.
ஸோ அந்த டைம்ல ஹார்மோன் கிளாண்ட் பெருசா இருக்கும். இதை யாருக்கு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூபர்ட்டி டைம்ல, பிரெக்னன்சி டைம்ல இருக்கிறவங்களுக்கு ஹார்மோன் நீட் அதிகமா இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கிளாண்ட் கொஞ்சம் பெருசாகி அந்த இன்க்ரீஸ் ரெக்குயர்மெண்ட் வந்து மேட்ச் பண்ணும். இதே வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளா வந்து ஹார்மோன் ரெக்குயர்மெண்ட் அதிகமா தேவைப்படுது, அல்லது அவங்களோட ஃபங்க்ஷன் கிளாண்ட்ல ஃபங்க்ஷன் குறைஞ்சிருச்சு அப்படின்றப்போ, சிலருக்கு வந்து ஒரு முடிச்சு மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன முடிச்சு இருக்கலாம், அல்லது நிறைய முடிச்சு முடிச்சா மல்டி நாடுலர் கைட்டர்ன்னு சொல்லுவாங்க. தைராய்டு கிளாண்ட் ஃபுல்லா நாடியூல் நாடியூலா இருக்கும். சிலருக்கு ரொம்ப பெருசா பார்த்தீங்கன்னா, கழுத்து ஃபுல்லாவே கட்டியெல்லாம் சிலர் பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ அந்த மாரி கூட வரலாம். ஸோ இது வந்து நம்ம சாதாரண கட்டியா, இல்ல கேன்சர் கட்டியா அப்படின்றத பொறுத்து அதனோட சிவியாரிட்டி மாறுபடும்.
ஸோ இதுலேயே கேன்சர் கட்டி அப்படிங்கிற லைக் ஆஸ் ஆன்காலஜிஸ்ட் இதில் கேன்சர் அப்படிங்கிற ஒரு சப் டாபிக்கும் வருது தானே அதில்?
ஆமாங்க. கண்டிப்பா. அதாவது தைராய்டுல வர்றது ஒரு பெரும்பாலும் சாதா கட்டியா இருக்கும். சில பெர்சென்டேஜ் வந்து கேன்சர் கட்டியா இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம அத ஒரு திசு பரிசோதனை மூலமா உறுதிப்படுத்தி, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமா முற்றிலும் நம்ம அதிலிருந்து வெளிய வர முடியும்.
என்ன டாக்டர் டிஃபரன்ஸ்? லைக் என்ன ஜோன் அது கிராஸ் பண்ணும்போது இது கேன்சர் அப்படிங்கிற மாதிரி மாறுது?
இல்லைங்க. அது ஆரம்பிக்கிறப்பவே அது கேன்சரா தான் ஆரம்பிக்கும். ஸோ பொதுவா கேன்சர் அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அது கண்ட்ரோல் இல்லாம வளருது. ஸோ இப்போ கேன்சர் தைராய்டுல வர கட்டினா, இது பக்கத்துல இருக்க உறுப்புகளுக்கெல்லாம் பரவும்.
ம்.
பக்கத்துல இருக்கிற மூச்சுக்குழாய் பின்னாடியே இருக்கும். அதுக்கடுத்து உணவு குழாய் அதுக்கு பின்னாடி இருக்கும். அதுக்கு பின்னாடி ரத்த குழாயெல்லாம் இருக்கும். ஸோ இது வந்து லோக்கலா ஸ்ப்ரெட் ஆகும். அடுத்து நெறிக்கட்டிக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அடுத்து நுரையீரல் வெளியெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு உறுப்புல இருந்து மத்த உறுப்புக்கு போறது வந்து கேன்சரோட தன்மை. இதே சாதா கட்டியா இருந்துச்சுன்னா, எவ்வளவுதான் பெருசானாலும் ரொம்ப பெருசா இருக்கும். 1 kg, 2 kgலாம் இருக்கும். ஆனா வெளியே எங்கேயும் பரவாது. ஜஸ்ட் கம்ப்ரஷன் மட்டும் கொடுக்கும். ஸோ இப்போ நேரா மல்லாந்து படுக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா, மூச்சுக்குழாய் அமுக்கிறப்போ மூச்சு திணறல் வரலாம். விழுங்குறதுக்கு ஏதாவது கஷ்டம் வரலாம். விழுங்குறப்போ உள்ள இங்க தட்டுப்படுற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு முழுங்குவாங்க. ப்ரெஷர்னால சிலருக்கு வாய்ஸ் சேஞ்ச் வரலாம். இந்த முக்கியமான ஒரு குரல் நரம்புகள் அங்கே போகும். அதை அமுக்கிறப்போ ஒரு குரல் மாற்றம் வரலாம்.
ஓகே. இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் டாக்டர்?
கட்டிகளுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்ன கட்டிகள், ஒரே ஒரு கட்டி தான் இருக்குன்னா ஃபாலோ பண்ணலாம். மத்தபடி நிறைய கட்டிகள் இருக்கு. ரொம்ப பெரிய கட்டிகளா இருக்கு. அதே சமயம் ரொம்ப பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்றப்போ அறுவை சிகிச்சை தான் ட்ரீட்மெண்ட்.
கட்டிகளுக்கு அறுவை சிகிச்சை, பொதுவான தைராய்டு பிரச்சனைகளுக்கு?
இப்ப தைராய்டு பிரச்சனை, இப்ப ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஃபங்க்ஷனல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனை, இப்ப ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னா ஹார்மோன் பத்தல.
ம்.
ஸோ அந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணோம், ஹார்மோனை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். எவ்வளவு பத்தலையோ அந்த தைராக்சின் ஹார்மோனை வந்து நம்ம வந்து டேப்லெட் மூலமா எடுத்துக்கணும்.
ம். இப்போ இன்வேசிபிள் சர்ஜரிஸ் அப்படின்னு சொல்றாங்களே டாக்டர். இப்போ நீங்க தைராய்டுல சொன்னீங்க இவ்வளோ பெரிய கிளான்ஸ் இருக்கு.
ஆ.
அதுல நீங்க ஆப்ரேட் பண்ண போறீங்கன்னா, அகைன் நீங்க கழுத்துல இவ்வளோ பெரிய வெட்டு கொடுத்துருவீங்க. எனக்கு பார்க்கவே இது ஆல்ரெடி அசிங்கமா இருக்குன்னா, ஆப்ரேஷன் முடிஞ்சா மறுபடியும் என்னுடைய உடல் அந்த மாதிரி ஒரு லுக்ல தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து மக்களுக்கு இருக்காதா?
ஆ. ஆ. கண்டிப்பா.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஆமா. ஸோ உங்களுக்கு ஸ்கார்லெஸ்ஸா சர்ஜரி பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஜென்ரலாவே வந்து இப்போ ஒரு லேடிஸ்க்கு ஆப்ரேட் பண்றோம் அப்படின்னா நார்மலாவே அவங்களுக்கு கழுத்துல வந்து ஒரு மடிப்பு மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒபீஸா இருக்காங்க, ஷார்ட் நெக்கா இருக்காங்கன்னா மடிப்பு இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மடிப்புலேயே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ண மூலமா ஸ்கார் பெருசா தெரியாது. அந்த ஸ்காரே எனக்கு வேணாம் அப்படின்னா நம்ம வந்து லேப்ரோஸ்கோப் வழியா ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ அக்குள் பகுதியில் ஒரு சின்ன துளையிட்டு அது வழியா லேப்ரோஸ்கோப் வழியா எங்கள் நெக்கு ரீச் பண்ணி அங்கிருந்து கிளாண்டை ஃபுல்லாக டிசெக்ட் பண்ணி நம்ம வெளியே எடுத்துட முடியும். ஸோ இது வந்து ஸ்கார்லெஸ் தைராய்டு சர்ஜரின்னு பேரு. ரொம்ப அக்யூரேட்டாக இப்போ நரம்பு, குரல் நரம்பு பாதுகாக்கிறதாகட்டும், பக்கத்தில் இருக்கிற ஒரு கால்சியம் கண்ட்ரோல் பண்ற சுரப்பியை பாதுகாக்கிறதாகட்டும் ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும்.
இப்போ மக்களுக்கு ட்ரெடிஷ்னலாக ஒரு பயம் இருக்கு. ஒவ்வொரு ஆப்ரேஷன்லேயும் ஒரு ஒரு பயம் இருக்கு. லைக் ஸ்பைன்ல என்ன சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் எழுந்து நடக்கவே முடியாதுன்ற மாதிரி தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணா அவ்வளவுதான், பேசவே முடியாது, குரலே போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
கண்டிப்பாங்க. ஆ.
Is it true?
இன்னும் மக்கள்ட்ட வந்து அந்த பயம் இருக்கு. ஆனா அது உண்மை கிடையாது. நெறைய பேர் ஓபிக்கு வர்றப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ! ஆப்பரேஷன் பண்ணா குரல் போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆப்பரேஷனுக்கு அப்புறம் அவங்க பேசுறப்போ அவங்க முகத்துல இருக்க சந்தோஷம் வந்து அது சொல்லவே முடியாது. அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஆப்பரேஷனுக்கு அப்புறம். ஆனா உண்மையிலேயே அந்த மாரி ஒரு பயம் தேவையில்லாதது. இப்போ குரல் நரம்பு பாதிக்காத வரைக்கும், அந்த ஒரு வோக்கல் கார்டுக்கு போற நரம்பு பாதிக்காத வரைக்கும், அறுவை சிகிச்சையினால குரல் போயிடும் அப்படின்ற பயம் தேவையில்ல.
இப்போ நம்ம ஆப்ரேஷன் அப்படின்னு பேசும்போது பார்க்குற மக்களுக்கு என்ன தோணும்னா, அப்போ தைராய்டுனா ஆப்ரேட் தான் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். தைராய்டு எல்லாருக்குமே வந்து ஆப்ரேஷன் அப்படிங்கிறது நெசசரியா, இல்லை எந்த எக்ஸ்ட்ரீம் போகும்போது தான் எனக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது தேவை?
தைராய்டுல நிறைய கட்டிகள் இருக்கு. அல்லது ஒரு கட்டியே வந்து ரொம்ப பெருசா இருக்குன்னா, கண்டிப்பா ஆப்பரேஷன் வேணும். அதே சமயம் அது புற்றுநோய் கட்டின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, கண்டிப்பா ஆப்பரேஷன் தான் பண்ணணும்.
ஓகே, அதோட எக்ஸ்ட்ரீம் கட்டியில அது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ்ல இருக்கும் போது ஆப்ரேஷன்.
ஆமா. ஆ.
சாதாரணமா ஒருத்தருக்கு இருக்கிற தைராய்டுக்கு எல்லாமே ஆப்ரேஷன் கிடையாது.
சாதாரணமா உங்களுக்கு ஒரு டிஃப்யூஸா என்லார்ஜ் ஆயிருக்கு. அது டிஃப்யூஸ் காய்டர்ன்னு சொல்லுவோம். அதுக்கு சர்ஜரி தேவையில்ல. உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமா இல்ல, ரொம்ப மினிமலா தான் இருக்குன்னா ஆப்பரேஷன் தேவையில்ல. அதே சமயம் சாலிட்டரி நாடியூல் ஒரு சின்ன ஒரு முடிச்சிருக்கு. அதனோட அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல பார்க்கிறப்போ, அதனோட கேரக்டர் எல்லாமே சாதா கட்டி மாரி தான் இருக்குன்னா, நம்ம ஆப்பரேஷன் தேவையில்ல. ஆனா ஃபாலோ பண்ணிக்கணும். ஒரு 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி சைஸ் இன்கிரீஸ் ஆகுதா என்னன்றத நம்ம பார்த்துக்கணும்.
ஒரு 40 வயசுல ஒருத்தருக்கு வந்து தைராய்டு வருதுன்னு ஒரு பெண்மணிக்கு வந்து தைராய்டு வருதுன்னு வைங்க. அவங்க டேப்லெட்ஸ் எடுத்து ஒரு 1 இயர்ல கியூர் பண்ணிடுறாங்க, ஸ்டேபிள் ஆயிடுது. நீங்க செக் பண்ணும்போது ஸ்டேபிளா இருக்குன்னா, இனிமேல் லைஃப் லாங் அவங்களுக்கு ஸ்டேபிளா இருக்குமா, இல்ல மறுபடியுமே அந்த தைராய்டு ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்?
ஸோ நீங்க சொல்ற ஹைப்போதைராய்டிசம் டேப்லெட் எடுக்குறாங்க. அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம நார்மல் ஆயிடுச்சு அப்படின்றது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா டோஸ் ரெடியூஸ் பண்ணி நிறுத்திட்டோம் அப்படின்னா, திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு இன்ஃப்ளமேஷன் மாரி வந்திருக்கலாம். ஒரு ஒரு ஃபீவர் வர்றப்போ ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் ஆகி, அது தைராய்டு போய் அழிச்சிருக்கலாம். டெம்பரவரியா அழிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நார்மல் செல் ரெக்கவர் ஆகி, நார்மல் ஃபங்ஷனுக்கு வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்லி திருப்பி எதுவும் வராது.
ஓகே. ஸோ திருப்பி வர்றதுக்கான பாசிபிள்.
திருப்பி சில அதாவது ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் அளவுக்கு ஒரு பெண்களுக்கு வந்து ஹார்மோன் ஃபங்ஷன் நார்மல் ஆயிடுச்சு. உடம்புல இருந்து சுரக்கிறதே நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம டேப்லெட் நிறுத்திக்கலாம்.
இந்த பெண்களுக்கு எந்த ஏஜ் குரூப்ல டாக்டர், இல்ல இந்த ஜோன்ல அதிகமா தைராய்டு பிரச்சனை வருது அப்படிங்கறத நீங்க பாக்குறீங்க? எந்தெந்த ஜோன் ஆஃப் ஏஜ்?
தைராய்டு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூசுவலா இந்த puberty, pregnancy time, middle aged womens தான் வந்து ரொம்ப காமனா இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்களோட தைராய்டு ஹார்மோன் ரெக்யர்மென்ட் வந்து அதிகமா இருக்கும்.
ம்.
பியூபர்ட்டி டைம், பிரெக்னன்சி டைம் இந்த டைம்லலாம் வந்து ஹார்மோன் நீட் அதிகமா இருக்கிறப்போ, சில பேருக்கு வந்து அந்த கிளாண்ட் வந்து கோப் அப் பண்ணி அதிகமான ஹார்மோன் செக்ரீட் பண்ணிடும். சிலருக்கு ஹார்மோன் அந்த கிளாண்ட் கோப் அப் பண்ண முடியல அப்படின்றப்போ, ஹைப்போதைராய்டிசத்துக்குள்ள போறாங்க. நம்ம டேப்லெட் குடுத்து சரி பண்ணோம்னா, அவங்க ஃபுல்லா ரெக்கவர் ஆயிடுவாங்க.
பிரெக்னன்சி டைம்ல தைராய்டு ரொம்ப காமனும். ஏன்னா பிரெக்னன்சி டெஸ்ட் போகும்போது அதுல மேண்டேட்டரியா தைராய்டு டெஸ்ட் வந்துருது.
ஆமா.
அது ரொம்ப காமன் அந்த டைம்ல.
ரொம்ப காமன்.
ஏன்னா அவங்களோட பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அவங்களோட மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும். அவங்க மட்டும் இல்லாம அவங்க பேபிக்கும் சேர்த்து வந்து அவங்களோட பாடி வந்து கோப் அப் பண்ணும். ஸோ அதனால ரொம்ப காமன். நிறைய பேர் கோப் அப் பண்ணிடும். சிலர் கோப் அப் பண்ணாதப்போ நம்ம ஏர்லியராகவே கண்டுபிடிச்சு நம்ம டேப்லெட் சப்ளிமெண்ட் பண்றது மூலமா ஸோ பேபிக்கும் எந்த ப்ராப்ளம் வராமல் நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
இப்போ இந்த தைராய்டு அந்த பிரெக்னன்சி டைம்ல வந்துருச்சுன்னா அது ப்ரொலாங் ஆகுமா டாக்டர்?
பிரெக்னன்சி டைம்ல வர ஒரு ஹைப்போதைராய்டிசம் வந்து மோஸ்ட்லி டெம்பரவரியா இருக்கும். டெலிவரிக்கு அப்புறம் வந்து மறுபடியும் தைராய்டு ஹார்மோன் செக் பண்ணுவோம். சீரியலா செக் பண்றப்போ கொஞ்சமா டோஸ் ரெடியூஸ் பண்ணிட்டு வந்து நம்மளால வந்து அந்த டேப்லெட்டை ஃபுல்லா நிறுத்தக்கூட சான்ஸ் இருக்கு.
இப்போ நம்ம நிறைய விஷயங்களை ஜெனட்டிக்கலா பார்க்க ஆரம்பிப்போம். அம்மா அப்பாவுக்கு சுகர் இருந்ததுன்னா நமக்கு டயபெட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறது.
ஆ.
அதே மாதிரி தைராய்டு வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு யாராவது இருந்தா அது நம்ம சின்ன பசங்களுக்கும் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
ரொம்ப வாய்ப்பு கம்மி. யூசுவலா இந்த டயபிட்டிஸ் அப்படின்றது ரொம்ப காமன். இப்போ ஒரு பேரண்ட்ஸ்ல 2 பேருக்கு இருந்துச்சுன்னா, குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம். பேரண்ட்ஸ்ல ஹைப்போதைராய்டிசம் இருந்துச்சுன்னா, குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். சில டிசீஸ் வந்து அதாவது என்னன்னா, ஹார்மோன உற்பத்தி பண்றதுல சில என்சைம் தேவைப்படும். அந்த நொதிகள்னு சொல்லுவோம். அந்த நொதிகள் ஏதாவது டிஃபிஷியன்சி இருக்கு. அது பரம்பரையா வருது அப்படின்னா, அவங்க ஃபேமிலியில ரன் ஆகலாம். அதுக்கான பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மி தான்.
இந்த பாடி வெயிட் அப்படிங்கிறது பிரெக்னன்சி முடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அதிகமாக இருக்கும் டாக்டர். அப்போ அவங்க எல்லாருமே தைராய்டுனால தான் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு மிஸ்கன்செப்ஷனுக்குள்ள வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே?
இல்லங்க. அது அப்படி கிடையாது. பிரெக்னன்சிக்கு அப்புறம் வர வெயிட் கெயின் வந்து அவங்க பிரெக்னன்சி ரிலேட்டட் ஹார்மோன்னால, புரொஜெஸ்ட்ரான் ரிலேட்டட் சேஞ்சஸ்னால வர்ற வெயிட் கெயின். அது கிராஜுவலா ரெடியூஸ் ஆயிடும். சப்போஸ் ஹைப்போதைராய்டிசம் இருந்து வெயிட் கெயின் இருந்துச்சுன்னா, நம்ம டேப்லெட் எடுத்துக்கிறது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெயிட்ட ரெடியூஸ் பண்ணிக்கலாம்.
இது இந்த பிரெக்னன்சி டைம்ல வர தைராய்டு டாக்டர். நிறைய பேருக்கு பிரெக்னன்சி தைராய்டுனால பாதிக்கப்படுறது இருக்கு.
ஆ.
தைராய்டு கிளாண்ட்ல வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்லை உங்களோட லெவல் சரியில்லை, அதனால பிரெக்னன்சி தள்ளி போகுது அப்படின்றத நிறைய பெண்கள் சொல்ல கேட்கும். இப்போ ஏன் இது இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது?
ம். ஸோ தைராய்டு அப்படின்றது நம்ம உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகள் மேலயும் வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா, நம்ம குடல் மோட்டிலிட்டிலாம் பார்த்தோம். அதெல்லாம் ரொம்ப ஸ்லோவாயிடும். கான்ஸ்டிபேஷன் வரும். அதே மாரி இப்போ ஹைப்போதைராய்டிசத்துல அந்த ஃபெலோப்பியன் டியூப் இந்த மாரி உடல்ல இருக்கிற அந்த டியூப் எல்லா இடத்துலயுமே மொட்டிலிட்டி எல்லாமே ஸ்லோவா இருக்கும். அதனால வந்து இன்ஃபெர்டிலிட்டி அப்படின்றது காமனா இருக்கும். ஸோ இதனால தான் வந்து ஒரு இன்ஃபெர்டிலிட்டி ஒர்க்கப் போறப்போ கண்டிப்பா வந்து தைராய்டு செக் பண்ணுவாங்க. ஹைப்போதைராய்டு வந்து கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா, ஃபெர்டிலிட்டி அவங்க ஃபர்தரா கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். இதே சமயம் ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அபார்ஷன் சான்சஸ் அதிகமா இருக்கும். ஸோ அதுக்கான டேப்லெட் கொடுத்து தைராய்டு ஹார்மோன் செக்ரீஷனை கண்ட்ரோல் பண்றது மூலமாகவும் ஃபர்தரா அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லா கன்சீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கும்.
இது நம்ம சொல்ற அளவுக்கு ஈஸியா டாக்டர்? லைக் நம்ம சொல்ற டேப்லெட்ஸ் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணா சரியாயிடும் அப்படின்றது.
ஆ.
Is it so easy அப்படி சொல்ற அளவுக்கு அப்படி கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு பிரெக்னன்சி கொண்டு வந்துட முடியுமா?
கண்டிப்பாங்க. கண்டிப்பா. தைராய்டுனால தான் ப்ராப்ளம் இருக்குன்னா, நம்ம dose just thyroid function test பார்க்க போறோம். அதுல எவ்வளோ ஹார்மோன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு பார்த்துட்டு, அதுக்கான தைராய்டு ஹார்மோன் கொடுக்க போறோம். It's simple. So நம்ம 6 வீக்ஸ் ஆர் 3 மந்த்ஸ்ல நம்ம ரிப்பீட் பண்ணுவோம். ஸோ நியர் நார்மல் வந்தோடனே they can go for conception. ரொம்ப நார்மலா இருக்கும். அதே சமயம் தைராய்டு ஹார்மோன் சப்ளிமெண்டேஷன்ல எந்த சைட் எஃபெக்ட்டும் இருக்க போறதில்ல. ஜென்ரலா வந்து டேப்லெட் எல்லாரும் கேட்பாங்க, டேப்லெட் சாப்பிட்டா ஏதாவது சைட் எஃபெக்ட் இருக்குமான்னு. இது equal to normal hormone. So அதனால எந்த சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ கிட்னி பாதிப்போ, மற்ற ஏதாவது ஆர்கன் பாதிப்போ எதுவுமே இருக்காது.
பட் ஒரு பொண்ணுக்கு தோணும்ல டாக்டர், நான் என்ன பண்ணேன், நான் ஹெல்த்தியா இருக்கேன், வேலைக்கு போறேன் வரேன், நார்மலா தான் சாப்பிட்றேன், பெருசா ஜங்க்கும் எடுத்துக்கிறது இல்லை, எனக்கு ஏன் தைராய்டு வருது?
ஆ.
அதுக்கு அது எப்படி டாக்டர், எனக்கு ஏன் தைராய்டு வருது அப்போ?
ஸோ ஒண்ணு வந்து நம்ம டிமாண்ட் அதிகமாகுது பாடியில. சில டைம் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு ஃபீவர் வருது, ஒரு வைரல் டிசீஸ் வரப்ப என்ன ஆகும்னா, ஒரு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் அக்ரவேட் ஆகும். ஆட்டோஇம்யூன் கண்டிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஆன்டிபாடி வந்து நம்மளோட செல்லையே வந்து டேமேஜ் பண்றது. ஸோ தைராய்டு செல் வந்து இப்போ ஒரு ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகி நம்மளோட தைராய்டையே வந்து அதை டேமேஜ் பண்ணும். ஸோ ஹஷிமோட்டோஸ் தைராய்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த ஆன்டிபாடி போய் நம்ம செல்லு வந்து நம்மளோட இம்யூனிட்டி வந்து நம்மளோட தைராய்டு கிளாண்டை டேமேஜ் பண்ணிடும். ஸோ நார்மலாக செக்ரேட் பண்ணுற தைராய்டு செல்லோட எண்ணிக்கை அளவுலாம் குறைஞ்சிரும். ஸோ அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஹைப்போதைராய்டிசம் தள்ளப்படுவோம்.
இப்போ ரீசெண்டாக டாக்டர்ஸ் எல்லாருமே கோட் பண்ற ஒரு விஷயம் நாங்களும் பொதுவாக பார்க்குறது என்னன்னா, லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணுங்க, உங்க லைஃப் ஸ்டைல் தான் இதோட முக்கியமான பிரச்சனை, நைட்ல தூங்குங்க சரியா, தைராய்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல கேட்குறோம். அப்போ என்னோட லைஃப் ஸ்டைல்ல இருக்கிற என்னென்ன மாற்றங்கள் தைராய்டை வந்து பாதிக்குது அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம், தைராய்டு ஹார்மோன் செக்ரேஷனுக்கு அயோடின் டயட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அயோடின் அப்படின்றது வந்து நம்ம ஹார்மோன்லேயே இருக்கும், ட்ரைஅயோடோதைராய்டின்னு சொல்லுவோம். ஸோ அயோடின் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அயோடின் இல்லாத டயட் எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு ஹைப்போதைராய்டிசம் வர்றதுக்கான சான்சஸ்.
அயோடின் இல்லைன்னா என்ன டாக்டர்?
அயோடின் இல்லாத டயட் அப்படின்னா நம்ம இப்போ வர்ற சால்ட் எல்லாமே அயோடைஸ் சால்ட். இல்லை அயோடின் இல்லாத சால்ட்னு சொல்லி நம்ம ரா சால்ட்டாக போய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வரலாம். சில இப்போ ஹில் ஸ்டேஷனில் விளையிற ஃபுட்டில் வந்து அயோடின் கம்மியாக இருக்கும். அடுத்து காலிஃப்ளவர், கேபேஜ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அயோடின் சிந்தசிஸ் வந்து கொஞ்சம் சிக்கலாக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுட் அவாய்ட் பண்ணுறது மூலமாகவும் நம்ம வந்து ஹைப்போதைராய்டிசம் வர்றதுக்கான சான்சஸை குறைக்கலாம்.
அயோடின் சேர்த்துக்கணும்னு சொல்றீங்க.
அயோடின் சேர்த்துக்கணும். அயோடின் டிஃபிஷியன்சினால தான் நிறைய பேருக்கு வந்து முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி ஒரு தைராய்டு பிரச்சனையே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சால்ட்லையும் அயோடைஸ் சால்ட் தான் இருக்கணும்னு ரூல் கொண்டு வந்துட்டாங்க.
சரி, இப்போ இந்த பிரச்சனையே எனக்கு வரக்கூடாது, நான் ரொம்ப கான்ஷியஸா ஹெல்த் கான்ஷியஸா இருக்கணுன்ற பர்சன்ஸ் இப்போ அதிகமாயிட்டாங்க. போஸ்ட் கோவிட் எல்லாருக்குமே தான் உடல் மேல ஒரு பயம் வந்துருச்சு. இப்படி இருக்குன்னு நினைக்கிற ஒரு 30+ ஒரு உமன், இது வரைக்கும் எனக்கு தைராய்டு கிடையாது, நான் ஹெல்த்தியா இருக்கேன், இல்லை நான் இனிமேல் தான் கல்யாணம் பண்ண போறேன், எனக்கு நெக்ஸ்ட் இயர்ல கல்யாணம் இருக்கு அப்படிங்கிறவங்க சில உடல்ல டெஸ்ட் எடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த தைராய்டையும் எடுத்துக்கலாமா?
ஓகே. ரொம்ப நல்ல விஷயம். தைராய்டு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ சப்போஸ் தைராய்டு ஹார்மோன் கம்மியா இருக்குன்னா முன்னாடியே கரெக்ட் பண்றது மூலமா ஸோ அந்த இன்ஃபர்டிலிட்டின்ற ஒரு சான்ஸை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். சப்போஸ் ஹார்மோன் கம்மியா இருக்குன்னா முன்னாடியே டேப்லெட் எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கலாம்.
இந்த 30+ இருக்கிறவங்க இல்ல 35+ இருக்கிற அந்த பொதுவா சொல்லுவாங்கல்ல, இந்த 30, 35 பிளஸ்ல இந்த பிரெஸ்ட் கேன்சருக்கான டெஸ்ட் எடுங்க, எல்லாரும் மேண்டேட்டரியா எடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ.
அதே மாதிரி தைராய்டுக்கான டெஸ்ட் எந்த வயசுல இருந்து வருஷம் ஒரு வாட்டினா எடுத்துக்கலாம், இல்ல 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கலாம்? என்ன சஜஷன் உங்களோடது?
இல்ல. ஸோ சப்போஸ் இப்போ ஒரு உங்களுக்கு சிம்ப்டம் இருக்கு, வெயிட் கெயின் இருக்கு, ரொம்ப ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா, நீங்க ஒரு 30 பிளஸ்க்கு அப்புறம் கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லன்னா ஒரு 40 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மாரி நீங்க தைராய்டு ஃபங்ஷன் டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது.
ம்.
சப்போஸ் 1 இயர் நார்மலா இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு எவ்ரி 2 இயர் அந்த மாரி செக் பண்ணிக்கலாம்.
என்ன ஃப்ரீக்வன்சி? 2 இயர்ஸ் ஒரு ஃப்ரீக்வன்சி.
2 இயர்ஸ்.
இந்த பேக் டு டாக்டர், இப்போ எல்லாமே நம்ம அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அட்மோஸ்ட் சொல்யூஷன்ன்றது வந்து அந்த மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி அப்படிங்கிறது. இந்த இன்வேசிபிள் சர்ஜரி அப்படிங்கிறது நீங்க சொல்றது ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கு அப்படின்னும் பொழுது என்ன மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் அதில் பண்ணுவீங்க? எவ்வளோ நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்? என் உடல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்?
தைராய்டு சர்ஜரி அப்படின்னா, ஜெனரலா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ற மாரி இருக்கும். ஆப்பரேட் பண்ண டே இல்லாம 2 டேஸ் ஸ்டே பண்ற மாரி இருக்கும். ஆப்பரேட் பண்றோம் அப்படின்னா, சர்ஜரி அப்ப என்ன பண்ணுவோம்னா, தைராய்டு கிளாண்ட கம்ப்ளீட்டா நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டிச்சஸ் க்ளோஸ் பண்ணிடுவோம். வூண்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவோம். Either open surgery or laparoscopic surgery. அப்போ வந்து நம்ம ஆப்பரேட் பண்ண இடத்துல இருந்து சில ஒரு கொஞ்சம் ஃப்ளூயிட் மாரி செக்ரீட் ஆகும். ஸோ அதெல்லாம் உள்ள இருந்துச்சு அப்படின்னா இன்ஃபெக்ட் ஆயிடும் அப்படின்றதுக்காக ஒரு டியூப் மாரி வச்சுட்டு, ஸோ அது ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கும். ஸோ அது கன்டினியூஸா சக் பண்ணிட்டே இருக்கும். ஸோ உள்ள எதுவும் கலெக்ட் ஆகாது. வூண்ட்ஸ் அப்படியே அழகா க்ளோஸ் ஆகி ஹீல் ஆயிடும். ஸோ 2 டேஸ் டியூப் இருக்கும். செகண்ட் டே அந்த டியூப் எடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். அவ்வளோதான், சிம்பிள் ப்ராசஸ். ஸோ பெருசா காம்ப்ளிகேஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒரு வாய்ஸ் சேஞ்ச் ஆகுறது அதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. உங்களுக்கு லேப்ரோஸ்கோப் மூலமா பண்றப்போ வந்து ஸ்காரும் பெருசா விசிபிளா எதுவும் தெரிய போறதில்ல. எல்லாமே வந்து ஒரு ஹிடன் ஏரியாஸ் ஆக்சுவலா அந்த மாதிரி தான் இருக்க போகுது.
ஸோ பெரிய ப்ராப்ளம் இருக்காது. அவங்களோட நார்மல் ரொட்டீனுக்குள்ள அவங்க வந்துடலாம்.
பெரிய ப்ராப்ளம் சர்ஜரி நார்மல் ரொட்டீன்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சூச்சர் ரிமூவல் ஒரு 7th day or 9th day suture remove பண்ணதுக்கப்புறம் they can go for job. இப்போ ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அழகா ஜாப் போய்க்கலாம். 9th டேல ஜாப் போய்க்கலாம்.
ஓகே. பொதுவாக மக்களுக்கு வந்து ஆஸ் அ ஆன்காலஜிஸ்ட் உங்களை பார்க்க வர்றதுக்கே பயம்தான்.
ஆமா, கண்டிப்பா.
உங்ககிட்ட வந்து நான் வந்து வெளியே போயிட்டு நான் ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை பார்த்தேன் அப்படின்னாலே உனக்கு கேன்சர் வந்துருச்சா அவ்வளோதானா அப்படிங்கிற ஒரு ஜோனுக்குள்ள போயிடுவாங்க.
ம். ஆ.
இந்த தைராய்டு இஷ்யூக்கு நான் அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்னும் பொழுது இன்னொரு ஒரு பயம் இருக்கும். நீங்க ஏதாவது சொல்லிடுவீங்களா, ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படின்ட்டு.
ஆ.
மக்கள் வந்து அது பயம் இல்லாமல் எப்படி வரலாம் உங்ககிட்ட? நீங்க வர எல்லாருக்கும் கேன்சர்னு சொல்லிடுவீங்களா?
அப்படிலாம் கிடையாது. தைராய்டுல வர்றது நிறைய கட்டிகள் பார்த்தீங்கன்னா, சாதாரண கட்டிகள் தான்.
ம்.
ஸோ அதில ஒரு சில கட்டிகள் மட்டும் தான் கேன்சர் கட்டிகளா இருக்கும். ஸோ இது தைராய்டு பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மத்த கேன்சர் மாரி வந்து ஒரு வாழ்நாள் வந்து குறையிறது அப்படின்றது தைராய்டு கேன்சர்ல கிடையாது.
ம்.
ஈவன் கேன்சரே நம்ம கண்டுபிடிச்சாலும், தைராய்டு உறுப்புக்குள்ள மட்டும் இருந்தாலும் சரி, அது நெறிக்கட்டிக்கு பரவி இருந்தாலும் சரி, அது முற்றிலும் குணப்படுத்த முடியும். அவங்க சர்வைவல் பார்த்தீங்கன்னா, நியர் நார்மலா இருக்கும். உங்க கூட ஆஃபீஸ்ல ஒரு ஒர்க் பண்றவங்களுக்கு எவ்வளோ சர்வைவல் இருக்குமோ, அதே மாரி தான் இருக்கும். ஸோ இது வெளியே பரவி இருந்தா கூட, இப்போ லங்ஸுக்கே ஈவன் பரவி இருந்தா கூட, ரேடியோ அயோடின் ட்ரீட்மெண்ட் ஒண்ணு இருக்கு. ஸோ நம்ம கழுத்துல இருக்கிறத வந்து அறுவை சிகிச்சை மூலமா எடுத்துடலாம். வெளியே பரவுனதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரேடியோ அயோடின். நம்ம அயோடின் தேவைன்னு பார்த்தோம் தைராய்டு சுரப்பிக்கு. ஸோ இந்த அயோடின் கூட வந்து நம்ம ரேடியோ ஆக்டிவ் பார்ட்டிகல் அதை அழிக்கிறதுக்கு ஒரு சக்தி அதை அட்டாச் பண்ணி அனுப்பிச்சோம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் தைராய்டு செல் இருக்கோ அதெல்லாம் போய் அழிச்சிரும். ஸோ உடம்புல எங்க தைராய்டு செல் இருந்தாலும் அதை அழிச்சிரும்.
ஸோ உங்களுக்கு ஸ்டேஜ் 4ஆ இருந்தா கூட நம்ம இத வந்து குணப்படுத்த முடியும். இது மத்த கேன்சர்ல இந்த இது கிடையாது. ஸோ இது தைராய்டுல மட்டும் தான் இந்த இது இருக்கு.
இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
ஆமா.
ஒரு ப்ராப்பர் டிசிப்ளினா இருந்து அந்த டிசிப்ளின் மெடிகேஷன்ஸ் எடுத்தா ஒரு பெண்கள், இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து தைராய்டுல இருந்து 100% கியூர் பண்ணி வெளியே வர முடியுமா?
ஸோ தைராய்டு கட்டிகள் வராம பிரிவென்ட் பண்ண முடியும். இப்போ ஒரு கிரானிக்கா ஹைப்போதைராய்டிசம் இருக்காங்க அப்படின்னா, அவங்க ப்ராப்பரா டேப்லெட் எடுத்துக்கிறது மூலமா, அவங்க பின்னால் வந்து ஒரு முடிச்சுகள் வராம தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் கட்டிகள் வந்துருச்சு, இப்போ ரொம்ப நாள் கட்டியா இருக்கு. சில கட்டிகள் பார்த்தீங்கன்னா, ஒரு 5%லேருந்து ஒரு 10% கேன்சரா மாறலாம். இப்போ ரொம்ப நிறைய முடிச்சுகள் இருக்கிறவங்க ரொம்ப நாள் விடுறப்ப கேன்சரா மாறலாம். அந்த மாரி இருக்கிறவங்க ஏர்லி ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சு ஆப்பரேட் பண்ணிக்கிறது மூலமா, பின்னால வரக்கூடிய கேன்சர வந்து நம்ம தடுக்க முடியும்.
இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க லைஃப் ஃபுல்லா அந்த சுகர் டேப்லெட், பிபி டேப்லெட்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கணுமா, இல்லை அதுவும் முடிச்சிடலாம்?
மோஸ்ட்லி தைராய்டு டேப்லெட் பார்த்தீங்கன்னா, லைஃப் லாங் எடுக்கிற மாரி இருக்கும். இப்போ அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி எடுக்கிற டேப்லெட் வந்து லைஃப் லாங் எடுத்தாகணும். ஏன்னா, நம்ம முற்றிலும் தைராய்டு சுரப்பிய அகற்றிடுறோம். சப்போஸ் சில பெண்களுக்கு வந்து ஒரு டெம்பரவரியா ஒரு இன்ஃப்ளமேஷன் தைராய்டிட்டிஸ் வந்திருக்கு. டெம்பரவரியா அவங்க ஃபங்ஷன் குறைஞ்சிருக்குன்னா, நம்ம அந்த டைம்ல தைராய்டு டேப்லெட் குடுத்துட்டு, சப்சீக்வென்ட்டா பண்ற டெஸ்ட்ல ஹார்மோன் நார்மல் ஆக ஆக நம்ம டோஸ் குறைச்சிட்டே வருவோம். சிலருக்கு நிறுத்த முடியும். சிலருக்கு அவங்க ஹார்மோன் பெர்மனன்ட்டாவே, அதாவது ஒரு பாதி கிளாண்ட் ஃபங்ஷன் தான் 50% தான் வேலை செய்யுது. மீதி 50% வேலை செய்யவே இல்ல அப்படின்றப்போ, நம்ம ஒரு ஒரு மினிமல் டோஸ் வந்து அவங்க லைஃப் லாங் எடுத்துக்கிற மாரி இருக்கும். அப்படி எடுத்துக்கிறப்ப தான் வந்து அவங்களோட கிளாண்ட் மேல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். அவங்களோட ஜெனரல் கண்டிஷனும் நல்லாயிருக்கும். இப்போ வெயிட் கெயின் வராம, மத்த ப்ராப்ளம் வராம ரொட்டீன் லைஃப்ல இருக்க முடியும்.
ஏன் தைராய்டுல வந்து பெண்களை தான் அதிகமா பாதிக்குது?
இது ஆஸ் சச் ஆ, ஆ,
எல்லா உடம்புலயும் இருக்குல்ல டாக்டர், ஏன் பெண்களுக்கு மட்டும் அதிகமா இருக்கு? ஆண்களுக்கு ஏன் பாதிப்பு வரல அப்படின்னு நான் கேட்கல, ஏன் பெண்களுக்கு அதிகமா பாதிப்பு வருது?
ஆ, ஸோ பெண்களுக்கு தான் வந்து இது காமனா இருக்கு. இப்போ ஒரு 80:1 ரேஷியோ அந்த மாரி சொல்லலாம். ஏன்னா அவங்க உடம்புல பார்த்தீங்கன்னா, நெறைய ஒரு மாற்றங்கள் இருக்கு. இப்போ ஒரு பியூபர்ட்டி டைம் ஆகட்டும், ஒரு பிரெக்னன்சி டைம் ஆகட்டும், அந்த டைம்ல அவங்களுடைய ஹார்மோன் தேவைகள் அதிகமாகுது, மறுபடியும் குறையுது, மறுபடியும் தேவை அதிகமாகுது. இந்த மாரி ஒரு ஏற்ற இறக்கங்கள் வர்றப்போ வந்து ஒரு கிளாண்ட்ல வந்து ஒரு சேஞ்சஸ் நடந்து, ஒரு ஹைப்போதைராய்டிசமோ, நாடியூலோ வர்றதுக்கான ரிஸ்க் அதிகமா இருக்கு.
ஆண்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களோட உடம்புல தைராய்டு என்ன மாதிரி ப்ளே பண்ணுது டாக்டர்?
ஆண்கள பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, சிலருக்கு ஹைப்போதைராய்டிசம் வரும். சிலருக்கு ஹைப்பர் தைராய்டிசம் ஜென்ட்ஸ்ல நெறைய பார்க்கிறோம். அதே சமயம் ரிஸ்க் ஃபார் மலிக்னன்சி, அதாவது ஒரு ஃபீமேலுக்கு வர ஒரு 4 பேருக்கான ஒரு இது முடிச்சோட வர்றாங்க. ஜென்ட்ஸ்ல 4 பேர் முடிச்சோட தைராய்டு முடிச்சோட வர்றாங்கன்னா, ஜென்ட்ஸ்ல கேன்சர் இருக்கிறதுக்கான ரிஸ்க் அதிகம் கம்பேர்ட் டூ லேடீஸ்.
ஓ, ஆண்களுக்கு கேன்சர் அதிகம்.
ஆண்கள் ஆமா. அதாவது முடிச்சு வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான். பட் முடிச்சுன்னு வந்துருச்சு, கட்டின்னு வந்துருச்சுன்னா, ரிஸ்க் ஃபார் கேன்சர் வந்து ஜென்ட்ஸ்ல அதிகம்.
ஸோ இப்போ ஆண்கள் வந்து எனக்கு தைராய்டுலாம் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி லெத்தாஜிக்காவும் இருக்கக்கூடாது, அவங்களுமே வந்து டெஸ்ட் பண்ண.
இருக்கக்கூடாது. ஆமா. ஸோ பெண்கள விட ஆண்கள் வந்து இப்போ ஒரு முடிச்சு வருது அப்படின்னா, அவங்க உடனே போய் கண்டிப்பா செக் பண்ணிக்கணும்.
இந்த முடிச்சு அப்படிங்கிறது எப்படி விசிபிளா தெரியும் டாக்டர்?
ஸோ முடிச்சு அப்படின்றது தைராய்டுல வர கட்டி தான். ஒரு ரொம்ப சின்னதா இருக்கப்ப தெரியாது.
எப்படி எனக்கு வெளியே எப்படி தெரியும்?
வெளிய இந்த இடத்துல வந்து ஒரு கழுத்துல வந்து ஒரு கட்டியா தெரியும். ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியணும் அப்படின்னா, நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு ஒரு தண்ணி குடிக்கிறப்போ இப்ப எச்சி முழுங்குனீங்க அப்படின்னா, அந்த இப்படி முழுங்குறப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு முடிச்சு இருந்துச்சுன்னா ரொம்ப விசிபிளா தெரியும்.
ஓகே.
ஸோ அது ப்ராமினென்ட்டா வெளியே தெரியும்.
ப்ராமினென்ட்டா அப்ப தெரியும், வெளியவே தெரியும்.
ஸோ உங்களுக்கு ரொம்ப டவுட்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுலயும் ரொம்ப சஸ்பீசியஸா இருக்கு அப்படின்னா நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். ஸோ ஸ்கேன் பண்றது மூலமா நம்ம ஒரு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
தைராய்டு என் வாழ்க்கையவே அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கான கிடையாதுல்ல.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
அதை கியூர் பண்ண முடியும் தானே?
கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா முடியும். ஸோ உங்களுக்கு ஃபங்க்ஷனல் டிசார்டர் ஹைப்போதைராய்டிசம்னா டேப்லெட் போட்டுக்க போறீங்க. ஹைப்பர் அதிகமா வருது அப்படின்னா நீங்க வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான டேப்லெட் எடுத்துக்க போறீங்க. முடிச்சுகள் சாதா கட்டினா உங்களுக்கு ஸ்கார் தெரியாம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். வாய்ஸ் எதுவும் அஃபெக்ட் ஆக போறதில்ல. ஈவன் கேன்சர் கட்டியா இருந்தாலும் எந்த ஸ்டேஜா இருந்தாலும் நம்ம முற்றிலும் குணப்படுத்த முடியும். ஸோ தைராய்டுனா கண்டிப்பா பயப்பட வேண்டியதில்லை.
இந்த என்டையர் பாட்காஸ்ட்லேயே வந்து ஒரு பாசிட்டிவ் டேக் அவேவா நான் வந்து ஆடியன்ஸ் கிட்ட, ஏன்னா நம்ம நிறைய மெடிக்கல் டேர்ம்ஸ்ல பேசினால அவங்க பாசிட்டிவ் டேக் அவே என்ன எடுத்துக்கலாம்னா, வாய்ஸ் கண்டிப்பா மாறாது ஆப்ரேஷன்ல, வெயிட்டை கண்டிப்பா வந்து பேக் டு அவங்களோட நார்மல்ல கொண்டு வர முடியும், ரெகுலரான லைஃப்பை லீட் பண்ண முடியும், பிரெக்னன்சி வந்து பாசிபிள்.
ம். ஆமா. கண்டிப்பா. ஆமா.
தைராய்டுனால பிரெக்னன்சி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதை நார்மலாக கொண்டு வர முடியும்.
நார்மலாக்க முடியும்.
Okay doctor, with this positive take away thank you so much. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனான ஒரு பாட்காஸ்டாக இருந்தது. Thank you so much doctor.
Thank you, thank you.
Thank you.